வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் மதுரை மணப்பச்சேரியிலிருந்து திரு தினேஷ் மல்லர். தமிழ் தேசிய முதன்மை போராளி மற்றும் ஒட்டுமொத்த தேவேந்திரர்களின் காவல் தெய்வமான மாவீரன் சி பசுபதி பாண்டியன் அவர்களால் கடந்த பனிரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட தமிழ்நாடு தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு நிறுவனமானது இன்றுடன் தனது இருபத்தி நான்காவது ஆண்டை பூர்த்தி செய்துள்ளது. இந்த தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பை பசுபதியாரின் வழியில் நமது தேவேந்திரகுல வேளாளர் சொந்தங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வளர்த்து எடுக்க வேண்டும் என்று பாசமுள்ள பாண்டியர் பேரவையின் சார்பாக வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
நாமக்கல் மாவட்டம் ஆரூர் தெற்கு தேவேந்திரபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் கோவில் திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று தேவேந்திரர் தேர் திருவிழா இன்று சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. தேவேந்திரர் தேர் திருவிழா இன்னும் மூன்று நாட்கள் நடைபெறுவதால் அனைத்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்களும் திரளாக கலந்து கொள்ளுமாறு தேவேந்திர குல வேளாளர் உறவின் முறை மற்றும் இளைஞர்கள் சார்பாகவும் மற்றும் மருதமலர் உறவுகள் சார்பாகவும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
உலகில் உள்ள அனைத்து தேவேந்திரர்களையும் இணைக்கும் முயற்சியில் சினிமா பிளாட்ஃபார்ம் நிறுவனம் தற்பொழுது ஈடுபட்டு வருகின்றது. சினிமா பிளாட்ஃபார்ம் நிறுவனம் நமது தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறையினர்களில் ஒருவருக்கு சொந்தமான சினிமா தயாரிப்பு நிறுவனம். சினிமா பிளாட்ஃபார்ம் சில கோடிகள் செலவு செய்து லைன்ஸ் பேஜ் என்கிற புதிய மொபைல் அப்ளிகேஷனை தற்பொழுது உருவாக்கி வருகின்றது. உலகிலேயே ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்காக மொபைல் அப்ளிகேஷன் இருப்பது நமது தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறையினருக்கு மட்டுமே என்பது தனிச்சிறப்பு. நீங்களும் உங்களை இந்த லைன்ஸ் பேஜில் இணைக்க விரும்பினால் உங்களது பெயர் மற்றும் முகவரியினை எட்டு ஒன்று நான்கு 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 ஐந்து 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 நான்கு என்ற அலைபேசி எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் தகவல் அனுப்பி தங்களை இணைத்துக் கொள்ளுமாறு மருதமலர் உறவுகள் செய்திகள் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். திராவிடத்தின் வீழ்ச்சியே தமிழினத்தின் மீட்சி என்ற நோக்கோடு சாதிவாரி இடஒதுக்கீடும் சமூக அரசியலும் என்ற தலைப்பில் எதிர்வரும் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி பதினேழு சனிக்கிழமை அன்று மாலை நான்கு மணிக்கு காரைக்குடி புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள தேவேந்திரர் மகாலில் தமிழர் நடுவம் சார்பில் நடத்தப்படவிருக்கும் கருத்தரங்கிற்கு திரு நாகேஷ் முத்துப்பாண்டியர் அவர்கள் தலைமை ஏற்க உள்ளார். திரு நாகேஷ் முத்துப்பாண்டியர் அவர்கள் தலைமையில் நடைபெறவிருக்கும் இந்த கருத்தரங்கில் பங்கு பெற விரும்புவோர் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் மூன்று ஏழு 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 ஆறு ஏழு மற்றும் ஒன்பது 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 நான்கு எட்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஒன்று என்ற அலைபேசி எண்களை தொடர்பு கொண்டு தங்களது வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுமாறு தமிழர் நடுவம் சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது.
இன்றைய தினம் மதுரை அருகே உள்ள சோழவந்தான் கிராமத்தில் வீற்றிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ஜெனகை மாரியம்மன் கோவிலின் பதினைந்தாவது நாள் மண்டகப்படி திருவிழா சோழவந்தான் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறையினரால் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறையின் சார்பாக நடத்தப்பட்ட இந்த பதினைந்தாவது நாள் மண்டகப்படி திருவிழாவினை முன்னிட்டு இன்று இரவு ராஜ் டிவி மற்றும் சன் டிவி புகழ்பெற்ற கிஷ்கிந்தா இன்னிசை கச்சேரி நடைபெற உள்ளதாகவும், இந்த கச்சேரியை காண வரும் பக்த கோடி பெருமக்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதாகவும் பதினேழு மற்றும் பதினெட்டாவது வார்டுகளில் குடியிருக்கும் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறையினர் மற்றும் தேவேந்திரகுல வேளாளர் இளைஞர் பேரவையினர் தெரிவித்துள்ளனர். திருநெல்வேலி மாவட்டம் ராஜாங்கபுரத்திற்கு தனி நியாய விலை கடை வேண்டி மாவட்ட ஆட்சியரிடம் இன்றைய தினம் மருதம் பேரவையின் சார்பில் மனு ஒன்று அளிக்கப்பட்டுள்ளது. இந்த பணி சிறப்புடன் நடைபெற முழு ஒத்துழைப்பு அளித்த திரு ஹரி அவர்களுக்கும் திரு கண்ணன் அவர்களுக்கும் திரு ஈஸ்வரன் மற்றும் திரு குமரன் ஆகியோருக்கும் கிராம பொதுமக்களின் சார்பாகவும் மருதம் பேரவையின் சார்பாகவும் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் செய்திகள் என்ற யூடியூப் வலைத்தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்திகளுக்காக மதுரை மணப்பச்சேரி தினேஷ் மல்லருடன் மஸ்கட்டிலிருந்து பாலமுருகன் மல்லர் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக திரு மாரிராஜ் மல்லர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.